அக்கா மச்சானை இதோட கவுத்துருணுக்கா.
ம் ஆமா அப்பா.
ம் வாக்கா. வா வா. முருங்கைக்கா கூட்டி மச்சானுக்கு வேட்டு.
ம்
ம் முருங்கைக்கா கூட்டி இன்னைக்கு நம்ம சுற்றி சுற்றி வரணும்க்கா.
ம் ஏய் ஏந்திரடா புல்லட் ஏந்திரா.
ஏய்
என்னடி என்னடி சொன்னா சரோஜா? என்னடி
ம்
ஸ்பெஷல் ஒன்று ஐட்டம் இருக்குது, நானும் என் காக்காவும் கொண்டு வந்திருக்கோம்.
ஸ்பெஷல் ஐட்டமா? நீங்களும்
ஆமா
ஆமாம்,
எனக்கு நீங்களும் எனக்கு ஸ்பெஷல் ஐட்டம் தாண்டி, அது விட எனக்கு எப்படி ஸ்பெஷல் ஐட்டம்? என்னது?
ஆமா, இது தின்னக்கு என்ன ஸ்பெஷலுங்க தெரியுதுடா புல்லட்.
அப்படியா அப்படியா?
ஆமா
ம் பின்னாடி
இறக்கி வைங்க மச்சான்.
ஏய் என்ன ஏய் முருங்கா கொண்டு வந்திருக்கீங்க?
அன்னைக்கு தானே போட்டு வதச்சங்க, எனக்கு முருங்கைக்காய் கூட்டு வேணும்னு வேலை செய்ய மாட்டேன், உன்னை அப்படி போட்டு எங்களை டார்ச்சர் பண்ணுங்க.
ஆமா. ஆ
அதுதான் உங்களை கொண்டு வந்தேன்.
அதுக்கு இவ்வளோ இவ்வளோ பெருசாக அடிக்க முருங்கா?
நல்லா இருக்கும், இதை பூரா சாப்பிடுங்க.
சரி சாப்பிட்ருவோம். சாப்பிட்டா எனக்கு என்னென்னமோ தோணுமே, உடம்பெல்லாம் பவராக ஏறும், என்னென்னமோ தோணுமே எனக்கு.
என்னென்ன தோணும் பவருக்கு அதுக்கு என்ன சம்மதம்?
ஆ
ஆ என்னென்னமோ தோணுமே.
அதுக்கு என்னங்க எங்களை எப்படி திட்டுறங்க? எனக்கா எனக்கு முருங்கைக்காய் கூட்டி தான் வேணும்.
இது சாப்பிடு பவர் வருது அப்படியே.
பவர் வந்தால் என்ன பண்ணுறது நான்?
தவத்துல போய் மோதிக்கணும் செஞ்சுக்கப்பா, அது எங்களுக்கு தேவை. நீ கேட்டே நீ அடம் பிடிச்ச, அதோட நாங்கள் செஞ்சு கொடுத்தோம்.
சரி பவர் இங்கே பாரு, என்னை பவர் வந்து
சரியா சொல்லு. பவர் வந்து கிழிச்சிடும். நீ வச்சு கொடுத்தா நாங்கள் வச்சு கொடுத்தாச்சு. அக்கா தங்கச்சி வேற என்ன?
சொன்னா கொஞ்சம் உட்காரு. சரோஜா வா, கிட்ட வா. அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் முடிச்சது ரொம்ப சந்தோஷம்தான்.
ம்
ம்
எவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்க. ஆ என்ன சரோஜா, என்ன சரோஜா?
ಅದೇ ನಿನ್ಗೆ தெரியும்.
நான் சமைச்சது
நான் இது நான்
ஆமாம் இது
அது வந்து இது சமைச்சது.
சமைச்சேன்.
அப்படியா?
ஆ
ம்
ம் சரி பார்த்துருவோம் எது நல்லா இருக்குன்னு.
ம் ஃபஸ்ட்டு நான் கொடுத்துக்கிறேங்க.
ஆ இல்லை இல்லை, நான் ஃபஸ்ட்டு பண்ணாட்டி நான் தான் குக்குறேன்.
போக்கா நான் கொடுத்துக்கிறேங்க.
சரி.
போடி நானும்
ஏன்?
இல்லை, நான் சமைக்கணும்.
ஆ வா, நான் தான் கொடுப்பேன்.
இல்லை
ஆ
ஏய்
நானும்
எனக்கு
ஏய்
உடுடி, ஏ
தெரியாது, போ.
ஏண்டி
உடுடி நானும்.
ஆ எனக்கு தெரியாது.
ஏய் ஏய் புல்லட் சாப்பிடு.
ஏய் ஏய்
நான் நான் கொடுத்தது நீ சாப்பிடணும்.
எப்பா
ஏய் ஏய் இருடி இருடி. இப்போ ஏய் இப்போ தான் நீ
ஜா
புல்லட் நான் தான் ஃபஸ்ட்டு
சொன்னேன், இப்போ தான் சொன்னேன் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருப்பீங்கன்னு, அதுக்குள்ளே
ஏன் இல்லை
போனா நான் ஃபஸ்ட்டு தான் பண்ணாட்டி
சண்டையா? ஆ ஆ
கொடுத்தா நீ தின்றுயா? ப்ளீஸ் மச்சான்,
என்ன ப்ளீஸ் இல்லை, எல்லாம் நோ இல்லை.
ஏய் இருடி இருடி, ஒரு சமாதானமாக பேசலாம் இரு. என்ன என்ன சரோஜா என்ன சொன்னா?
அது வாங்கிக்க மச்சான்,
என்ன என்ன பண்ணலாம்?
நான் கொடுத்தது தான் தின்னணும் நீ.
ம் ம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் செஞ்சே சொல்லு
ப்ளீஸ் மச்சான்.
நான் கொடுத்தது நீ தின்னணும்.
சொல்லு சொன்னா.
ரெண்டு பேரும் ஒன்றா ஓகேவா?
ஆ ம் சரி ரெண்டு பேரும் ஒன்றா வைங்க.
ம்
ம்
டம் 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 டம். நல்லா இருக்கா
ம் வேணாம் வேணாம் வேணாம், எனக்கு இதே போதும் போ.
புல்லட்டு? என்ன?
ஏ சொன்னான் உடம்புல ஏதோ ஏதோ ஒரு மாதிரி பவர் வந்த மாதிரி இருக்குது.
ம்
ஆமா
வரும் வரும்.
ஆ முருங்கை நல்லா தாண்டி இருக்குது.
என் தம்பி கடை நல்லா இருக்கா?
அதனால தான் ஒரு வாட்டி சொன்னான் அவன்,
ம்
சூப்பரா இருக்கா?
நல்லா இருக்குடி அந்த முருங்காவா?
முருங்கை முருங்கக்கா.
ஓ அதுவா?
ம், நானூறுரூவா.
நானூறுபா. ஏய் நல்லா தாண்டி இருக்கு முருங்கா.
ம், தக்காளி தக்காளிலாம் போட்டாச்சு.
ம் ம் ரகம் யார்?
உமிடி வாயிலுக்கு தும்மி.
ம் என்னடி அது?
என்ன நீங்கள் தான் திங்க மாட்டேங்கிறீங்களே, வேடிக்கை வைக்கிறீங்க.
எனக்கு செஞ்சது நீங்கள் நீயே சாப்பிட்டுற? ஆ
அவ்வளோ என்னங்க?
அப்புறம் நினைக்கலையா?
ம் சாப்பிடு சரோஜா.
என்ன?
சொன்னா சி சொன்னா உடம்பு அப்படியே பங்க் ஒரு மாதிரியா இருக்குது சொன்னா.
ம், சொல்லுங்க. என்ன ஒரு மாதிரி மயக்கமா இருக்கா?
ம் மயக்கமாக இருக்குது, கிறுக்குன்னு சுற்றுது.
லைட்டா திருகுன்னு சுத்துதோ? ஏன் என்ன?
ஏண்டி முருங்கைக்காய் சாப்பிட்ட உடனே
ம்,
ம் ஆமா.
எனக்கு தூக்கம் வர மாதிரி இருக்குது. நான் கொஞ்ச நேரம் நான் கொஞ்ச நேரம் படுக்கிட்டா சார்.
சாப்பிட்டா யாருக்குமே தூக்கம் வராது.
ம்
ம் உனக்கு என்ன தூக்கம் வருது?
ம்,
ஆனால் என்னன்னு தெரியல, எனக்கு ஒரு மாதிரியா மசக்கையாக இருக்குது.
மசக்கையா இருக்கியா?
ஆமாம்.
என்னங்கடா இது, ஒருவேளை மாசமா மாசமா இருக்கியா? அக்கா என்னக்கா சாஞ்சிட்டேன்?
என்ன பாருடி, போயிட்டு கிடணும் கைலாஸ்குடி.
என்னமோ விஷயம் இல்லையாக்கா, உண்மையிலே வேஸ்ட்டுக்கா.
ஆமா அப்படி சொல்றியா?
இவன் என்ன பிடிச்சி படுத்துறான்?
ஆ
காருக்குள்ள எங்க நிம்மதியா இருக்க வச்சுச்சு. எனக்கு முருங்காக்கா குத்துவேன்.
ஆ
முருங்கை மெத்தாடி என்னைய பிடிச்சி அடிச்சு உனைய வம்புழுத்து.
ம் புல்லட்டா
சரி, காலை எங்கே தூக்கி போடுறாங்க?
ம் எங்கடா வைக்கிற காலு?
ஒன்னா ஒன்று திண்டாங்க, அது கூட சரி சரி அம்புடு இருக்கு. அட வெக்கம் கட்டவனே, காலை எங்கே தூக்கி போடுற? பிஸ்கோத்தி பத்தியாக்கா முருங்கக்கா சூப்பரா ஐயா.
புல்லட்டா. ம்
ஏ சரோஜா சொன்னா.
இவனுக்கு கையில ஒரு கேடு.
ஏ
கனவுல கிழவுல மிதக்கிறானோ என்ன? ஏ எந்திரியா, என்னடா
ச சரோஜா.
புல்லட்
இவன் லாய்க்கு விட மாட்டேன்.
ம் அல்ல தங்கச்சி, இவனுக்கு முறுக்கா குத்துட்டு வேஸ்ட் பண்ணட்டுமோ தங்கச்சி.
நம்ம சாப்பிட்டு போவோம், போய் தூங்குவோம். ம்
எத்தனை கஷ்டம் உண்டு பண்ணமோ. இவன் பை மூச்சு போய் மூஞ்சி நுடிக்கிறா.
ம் ம் சரி வா, நம்ம தின்ட்டு போவோம், போய் தூங்குவோம்.
ஆமா அப்படின்றியா?
நைட்டு வேற ஆயிடுச்சு. ஆமாக்கா, நான் முருங்கைக்காய் சாப்பிட போகிறேன்.
ம் என்ஜாய்.
பாரு. ம் ம் ம்.
சரி, சூப்பராக இருக்கு.